கும்பாபிஷேகம் நடக்கின்றது. இங்கே கருட பகவான் நமக்கு
தயவு கூர்ந்து வர்ணனை வேண்டாம்.
ஓம் தத்புருஷாய வித்மகே பூஷபட்சாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயா என்று கருட பகவானின் வரவை ஏற்று
வர்ணனை பேசாதீங்க. யாருங்க வர்ணனை பேசுறது? மைக் ஆஃப் பண்ணுங்க.
ஓ சார், இல்ல அது இல்லங்க, நான் பண்ணிட்டு இருக்க கூட நீங்க மந்திரம் சொல்றேன்.
Hello hello hello.
ஏன் நீ போய் இடையில இடையில பண்ற? தெரியாமையா பண்றேன். ஓம் சர்வதேவதாபியோ நமः. ஓம் ஜேஷ்டாய நமோ வாமதேவாய நமோ கர்விகரணாய நமோ பலாய நமோ பலப்ர.
ஓம் பாபாயி நமः. ஓம் ஹம் ஜேஷ்டாயி நமः. ஓம் ஹம் ரௌத்ரே நமः. ஓம் ஹ்ரீம் காளினி நமः. ஓம் ஹ்ரீம் கலவிகர்ணே நமः. ஓம் ஹம் பலவிகர்ணே நமः. ஓம் ஹம் பலாயி நமः.
நண்பர்களே, நான் 5 நிமிடத்திலே குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது.
பூத மனோ
நான் 5 நிமிடம், 5 நிமிடம் தான் குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. 5 நிமிடம் தான் மானாட மழுவாட, நிமிடம் தான் மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறைதந்த பிரம்மனாட கோனாட வானுலக கூட்டம் எல்லாம் ஆட குண்டலம் இரண்டாட தண்டை புலி உடையாளாட குடந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திரபதி நெட்டுமணி பாலகரும் ஆட நரைதம்பை அருகாட நந்தி வாகனமும் ஆட நாட்டிய பெண்கள் ஆட வினையோடு உனைப்பாட விருதோடி என்னை நாடி ஓடி வருவாய் என்று காற்றினை போலே பாடி வரும், கால வீதியில் ஓடி வரும், ஊற்றினை போலே தேடி வரும், ஊஞ்சலை போலே ஆடி வரும். ஆடி வந்திருக்கிறார், பாடி வந்திருக்கிறார், தேடி வந்திருக்கிறார், நாடி வந்திருக்கிறார். பட்டாசு படபடக்க, பத்தர் உள்ள மகள் வணக்க, மத்தாப்பு சொல்தொலிக்க, மனையெல்லாம் மகிழ்ச்சி பொங்க, இல்லங்கள் தோறும் இனிமை பொங்கிட, நல்லோர் நலமுற, நாடு செழித்திட, தீமை அகன்று திசையற்ற மகிட, திங்கள் தாராட்ட, தென்றல் புஷ்விட, ஆகாய நட்சத்திரங்களும் கிடங்க வீரனுக்கு அச்சதையாய் தூவ, நெடுதியந்த கோபுரங்கள், நீண்டது மலர்சுவர்கள், கடுதியந்த வேலை நாம் காட்சிகளாய் காண தந்த வாரி வாரி கொடுத்த வள்ளல்களை, அள்ளியிலி கொடுத்த கன்னியாளர்களை, அல்லுமகளுமாக உடைத்தவர்களை, உள்ளும்புறமாக உழைத்தவர்களை, கிராமவாசிகளை, மரலாளி பெருமக்களை.
Hello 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 hello.
வர்ணனை பேசாதீங்க. ஐயர் மட்டும் வந்த வர்ணனை யாரும் பேசாதீங்க. நான் 5 நிமிஷம் தான் இருக்கு, அதுக்குள்ள நீங்க வர்ணனை பேசுறீங்க. ஐயர் பேசுற காதுல விட மாட்டேது, நீங்க பேசுற காதுல விட மாட்டேது. பூஜை பண்றதா இல்லையா? வர்ணனை பேசாதீங்க, கீழே இருக்கியா அவரை?
ஐயன்மார்களே, மேல உள்ள மைக்கு வேலை செய்யல, கார்ல சேலைக்கு வேலை செய்யல, இப்ப வேலை செய். இப்ப ஆன் பண்ணுங்க ஐயா, ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணி பாருங்க. ஐயன்மார்களே எல்லாரும் ஒரே இடம். அக்னி வீரா, அசகண்ட வீரா, ஆகாச வீரா, பாதாள வீரா, பரிசுத்த வீரா, பரமரி வீரா, ஒரே நிமிட வீரன் நினைத்து உள்ள வரைக்கும் வழிபாடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இந்த 2 நிமிடத்தில் குடமுழுக்கு நடைபெறுகிறது.
நேராக தென்முகமாக கருட பகவான் பறந்து செல்கிறார். இங்கு நோக்கியே வருகிறார். பெரிய விசேஷம் பாருங்கள். இப்பொழுது தீர்த்தம் வார்க்கப்படுகிறது. இதோ ஒரு கருடன் இதோ வந்துவிட்டார். எங்களுக்கு பெரிய பிராப்தி கிடைத்துள்ளது. இதோ வருகிறார். அதோ கருட பகவான் நேராக தென்முகத்திலே வட்டமிடுகிறார். ஸ்ரீ சமுத்திரநாயகி உடனுரை அகத்தீஸ்வர சுவாமியே வந்திருக்கிறார். இப்பொழுது கண்ணீர் மல்குகிறது, அழுது என்ன நான் பண்ணின பூஜை.
ஐயன்மார்களே, மேற்கு முகமாக வந்து கொண்டிருக்கிறார்.
படுத்திக் கொண்டு இப்பொழுது விமான கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இதோ பாருங்கள், பொய் சொல்லவில்லை, உண்மையே. அதோ தாழ்ந்து பறந்து என்னுடைய மேலான சொக்கநாதேஸ்வரர் மீனாட்சி ஆலயத்திலிருந்து அனுப்பப்பட்டது போன்றும் என்னுடைய வழிபாட்டுக்குரிய வல்லப கணபதி ஆலயத்திலிருந்து அனுப்பப்பட்டதுடையும் அதே போன்று நான் சிறப்பாக கும்பாபிஷேகம் செய்த நவநீதீஸ்வரர் பர்வதவர்த்தினின்னு சொல்லி கலியுகத்திலே இறைவன் கருணையினாலே
தம்பி கொஞ்சம் தள்ளி நின்னுங்க தம்பி, வடக்க தம்பி கொஞ்சம் வடக்க தள்ளி நின்னுங்க தம்பி.
இந்த இனிதே
தம்பி கலசம் மறைக்குது.
இருங்கப்பா இருங்கப்பா, கொஞ்சம் கொஞ்சம் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன் கேட்டுக்கங்க. தண்ணி ஊத்தப்ப உட்காந்துருவேன் நானே சொல்றேன் கேளுங்க. ஏன்னா பிரதோஷ காலம், உணவு அருந்துவது கிடையாது. அற்றோடு மௌனத்திலே இருக்கக்கூடியவன் பேசுகிறேன், இறைவன் கருணை அது என்று சொல்லி அமைதியாக வேண்டுவதை கேளுங்கள், கண்டிப்பாக நிறைவேறும். அடுத்த கும்பாபிஷேகத்துக்குள் எல்லோரும் வளர்ச்சி அடைவீர்கள் என்பதை சொல்லி இப்பொழுது புனித நீராகப்பட்டது. கலசத்திலே முதலிலே வார்த்தை எல்லாம் கேட்டுக்கிறோம். எல்லா சிவாச்சாரியாரும் கேட்டுங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஊத்துன கையில தான் அங்க ஊத்தணும். விஜயன் அது நீங்க அங்க இருக்க பிரசாந்த் பிரசாந்த் எல்லாம் கரெக்டா இருக்கியா? அந்த கலசத்துல யார் இருக்கா? ஓகே, கரெக்டா எல்லாரும் சாமி கும்பிட்டீங்க. அனைத்து பேதமான பாக்கியமும் கிராமத்துக்கே வந்து சேரும்.
ஓம் கோர கோர
என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள் கற்பிதமோ
நடைபெறுகிறது. குடமுழுக்கு விழா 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 நடைபெறுகிறது.
விழா நடைபெறுகிறது. குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது.
என்பது போல
குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. மெய்யன்பர்களே, பக்த கோடி பெருமக்களே, பட்டாசு படபடக்க, பக்தர் வெள்ளம் அருள்மணக்க, மத்தாப்பு சொல்லிக்க, மனையெல்லாம் மகிழ்ச்சி பொங்க, இல்லங்கள் தோறும் இனிமை பொங்கிட, நல்லோர் நலமுற, நாடு செழித்திட, தீமை அகன்று திசைகெட்டு மகிழ, திங்கள் தாலாட்ட, தென்றல் பூசூட, ஆகாய நட்சத்திரங்களும் அட்சதையாய் உருமாறி கிடங்கு வீரன் இந்த மதுரை வீரனுக்கு மாலையாய் தழுவ புனித கலச கும்பாபிஷேகம் நிறைவேறி இதோ கலசத்திற்கு பூ வைத்து பொட்டு வைத்து பட்டு சாத்தி கொண்டிருக்கிறார்கள். பட்டாசு படபடக்க, பட்டாசு படபடக்க, பக்தர் வெள்ளம் அருள்மணக்க, பக்தர் வெள்ளம் அருள்மணக்க, மத்தாப்பு சொல்லிக்க, மனையெல்லாம் மகிழ்ச்சி பொங்க, இல்லங்கள் தோறும் இனிமை பொங்கிட, இல்லங்கள் தோறும் இனிமை பொங்கிட, நல்லோர் நலமுற, நாடு செழித்திட, தீமை அகன்று திசைகெட்டு மகிழ, திங்கள் தாலாட்ட, தென்றல் பூசூட, ஆகாய நட்சத்திரங்களும் அட்சதை தூவ, நெடிதுயர்ந்த கோபுரங்கள், நீண்டதொரு மதில் சுவர்கள், கடிதுயர்ந்த வேலை நாம் காட்சிகளாய் காண தந்த வாரி வாரி கொடுத்த வள்ளல்களை, அள்ளி அள்ளி கொடுத்த கன்னியாளர்களை, அல்லும் பகலுமாக உழைத்தவர்களை, உள்ளம் உருவாக உழைத்தவர்களை, முதலாளி பெருமக்களை, கிராமவாசிகளை வாழ்த்தாமல் வணங்குவதா, வணங்காமல் வாழ்த்துவதா? விண்முட்டும் கோபுரங்கள், விண்ணாழி மண்டபங்கள், விண்முட்டும் கோபுரங்கள், விண்ணாழி மண்டபங்கள், கண்கூசும் கலசங்கள், விண்முட்டும் கோபுரங்கள், விண்ணாழி மண்டபங்கள், கண்கூசும் கலசங்கள், கலசம் நிறைந்த வண்ணம் இந்த காட்சிகளாய் காண தந்த கிடங்கு வீரன் காட்சிகளாய் காண தந்த வாரி வாரி கொடுத்த வள்ளல்களை, அள்ளி அள்ளி கொடுத்த கன்னியாளர்களை, அல்லும் பகலுமாக உழைத்தவர்களை, உள்ளமுறாக ஒருங்கிணைத்தவர்களை, மராளி பெருமக்களை, கிராமவாசிகளை, பஞ்சாயத்தார்களை வாழ்த்தாமல் வணங்குவதா, வணங்காமல் வாழ்த்துவதா? வாழ்த்துவது எளிதென்றால் வாயார வாழ்த்திடுவேன், வணங்குவது எளிதென்றால் மனமார வணங்கிடுவேன். வாழ்த்து சொல்லி வணங்கிடினும் இசையொலிகள் தெரியாது, வணக்கம் சொல்லி வாழ்த்திடினும் இசையொலிகள் கேட்காது. திருப்பணி வேலைகளை திறம்படவே முடித்திட்ட திருப்பணியாளர்களாம் கோபுர கும்பாபிஷேக கோபுர தரிசனம். மெய்யன்பர்களே கோபுர தரிசனம். மெய்யன்பர்களே கோபுர தரிசனம், கோபுர தரிசனம், கோபுர தரிசனம்.
யாகத்தில் மந்திரங்கள்.
மெய்யன்பர்களே கோபுர தரிசனம். மெய்யன்பர்களே கோபுர தரிசனம், கோபுர தரிசனம், கோபுர தரிசனம்.
50 ரூபாய் என்று விற்பனை.
மெய்யன்பர்களே கோபுர தரிசனம்.
அன்பான கொடுத்து
மெய்யன்பர்களே கோபுர தரிசனம் மெய்யன்பர்களே கோபுர தரிசனம், கோபுர தரிசனம். மெய்யன்பர்களே கோபுர தரிசனம்.